ஜெய் சாய்ராம். தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷிரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. சொல்ல முடியாத கஷ்டம், சில கஷ்டத்தை சொல்ல முடியும், சில கஷ்டத்தை சொல்ல முடியாது. அப்படி சொல்ல முடியாத கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு வழி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. அது எந்த நாள்லன்னா செவ்வாய்க்கிழமை. இந்த சொல்ல முடியாத கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் பலனை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்கள் வீட்டில் இப்போ வந்து சப்பாத்தி கல்லி செடி இருந்தாலோ இல்லை வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கல்லி செடி எங்கே பாரு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு காடா துணி, மஞ்சள் துணி இல்லை ஒரு ஜாக்கெட் பிட்டு மஞ்சள் இது அந்த செடிக்கு கீழே நீங்கள் அதை கொண்டு போய் முடி போட்டுடணும். முடி போட்டுட்டு அதனுடைய இலை பட்டை சப்பாத்தி கல்லின்னு பேர், இலை சப்பாத்தி கல்லின்னு சொல்லுவாங்க. அதில் பேனாவை எடுத்து யாருக்கிட்டேயும் நீங்கள் சொல்ல முடியாத கஷ்டம் இல்லையா, அதை உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த சப்பாத்தி கல்லியில் எழுதிடுங்க. எழுதிட்டு மஞ்சத்தூளை எடுத்து உங்கள் பிரச்சனையை ஒவ்வொரு தடவையும் சங்கல்பமாக 3 முறை சொல்லி அந்த சப்பாத்தி கல்லியில் அதை மேலே தூவிடுங்க. தூவிட்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து ஆத்மார்த்தமாக சங்கல்பம் செய்து முதல் ஒரு கட்டியை வைத்து தீபத்தை பொருத்துங்க, சங்கல்பத்தை பண்ணுங்க. அது குளிர்ந்துதா அடுத்து ஒரு கட்டி வைங்க, திருப்பி சங்கல்பம் பண்ணுங்க, குளிரணும். திருப்பி வைத்து சங்கல்பம் செய்து குளிரணும். இப்படி 3 முறை பச்சை கற்பூரத்தை ஒரு அகல்ல கூட வச்சு பொருத்தி பூஜை செய்யணும். அந்த இடத்துல வந்து நல்லா ஆத்மார்த்தமாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைங்க. ஏற்கனவே நான் இந்த சப்பாத்தி கல்லியை பற்றி நான் பேசியிருப்பேன். இதற்கு என்னன்னா உள்வாங்கக்கூடிய தன்மை, பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தன்மை இந்த சப்பாத்தி கல்லிக்கு உண்டு. அதுவும் இந்த இலை சப்பாத்தி கல்லி இருக்கு பார்த்தீங்களா, இது அதீத சக்தி கொண்டது. நிறைய பேர் சொல்லுவாங்க முள் இருக்கக்கூடிய செடிகளை வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாதுன்னு. சில செடிகள் எது அப்படின்னா கருவேலம் மரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலிகத்தான் செடி, இந்த மாதிரி செடி வகைகளை தான் வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது. இந்த கள்ளி சம்பந்தப்பட்ட செடிகளை வீட்டுக்கு முன்னாடி வைத்தால் எதிர்மறை சக்திகள், எதிர்மறை எண்ணங்களோட வீட்டுக்கு வரக்கூடியவங்க, நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க, நம்மளை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க, அப்படி எண்ண அலைகளோட நம்ம இல்லத்துக்கு வந்தால் அவங்க எண்ண அலைகளை எல்லாம் மாற்றி நம்மளுக்கு சாதகமாக அவங்கள ஆக்கிடும். அது மட்டும் இல்லாமல் தாங்க முடியாத துன்ப துயரங்கள், தாங்க முடியாத கஷ்டம், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் அந்த இலக்கல்லியில வந்து நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா அது உள்வாங்கி நம்ம பிரச்சனையை தீர்ந்துரும். இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு பரிகார முறை. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இன்னைக்கும் காட்டில் ஒரு பெண் ஒரு ஆணை விரும்பிட்டா போல அதை வெளியே பெற்றவங்க கிட்ட சொல்ல முடியாது, மற்றவங்க கிட்ட சொல்ல முடியாது அப்படின்னா அந்த சப்பாத்தி கல்லியில் எழுதி வச்சுட்டு வந்துருவா. அது உடனே வேலை செய்து அவர்கள் இருவரையும் சேர்த்து வச்சிரும். அதே மாதிரி ஒரு குழந்தை, படிக்கிற குழந்தை என்ன பண்ணும் அப்படின்னா தான் பாஸ் ஆகணும் அப்படின்னா அந்த குழந்தையினுடைய அந்த என்ன இதுவில் அவள் வந்து இதுவாக இருக்காளோ அது சம்மந்தப்பட்ட ஆணோ பெண்ணோ அதில் எழுதி வச்சுட்டு வந்துடுவாங்க. கண்டிப்பாக அந்த குழந்தை அதிக மதிப்பெண்ணில் பாஸ் ஆகும். அந்த மாதிரி சப்பாத்தி கல்லிக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி மஞ்சள் துணியை வந்து அதுக்கு கட்டி சொன்ன முறையில் மஞ்சள் தூளை வந்து சங்கல்பம் செய்து போட்டு பச்சை கற்பூரத்தை 3 முறை அந்த தீபத்தை அந்த கற்பூரத்தை பொருத்தி வேண்டுதலை வைக்க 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 கண்டிப்பாக சொல்ல முடியாத கஷ்டம் செவ்வாய் என்று தீரும். இதை செய்யுங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய்ஷார்.